என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு chicken masala தான். அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் கண்ணன். இன்றைக்கி நம்ம NITHARA KITCHEN சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு chicken masala தான். ஒரு கிரேவியாக எந்த அளவுக்கு சூப்பராக நல்ல ஒரு காரமாக எந்த அளவுக்கு சூப்பராக பண்ணலாங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்களை பார்த்துடலாம். chicken அரை கிலோ, வெங்காயம் நூறு கிராம், தக்காளி நூறு கிராம், காய்ந்த மிளகாய் பதினஞ்சு நம்பர், மிளகு அரை டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், முந்திரி பதினஞ்சு நம்பர், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன், ரீஃபண்ட் ஆயில் ஐம்பது எம்எல், கருவேப்பிலை சிறிதளவு. இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான பொருட்கள் என்னென்னு நம்ம பார்த்தாச்சு. அடுப்பு ஆன் பண்ணிட்டு ஒரு கடாயை மேலே ப வச்சுருக்கோம். அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. இப்போ ஒரு ஐம்பது கிராம் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் வெங்காயத்தை நல்லா ஃபைன் சாப் பண்ணி வச்சுருக்கோம். அதை நம்ம அது கூட போட்டுக்கலாம். நூறு கிராம் வெங்காயத்தை. அடுத்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் நம்ம அது மேலே போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். எப்படியா இருந்தாலும் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் ஆகும். இது நல்லா வதங்கிட்டே இருக்கும். அதே ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சியில் அரைக்க வேண்டிய ஜாமான்லாம் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நூறு கிராம் தக்காளி நல்லா பெருசு பெருசாக வெட்டி வச்சுருக்கோம். அதை நம்ம மிக்சி ஜாரில் கொட்டிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம், நல்ல காரத்துக்காக. அதையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கோம், அதையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கோம், நல்லா வாசனைக்காக. அதையும் ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தை போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா முந்திரி ஒரு பதினஞ்சு எடுத்து வச்சுருக்கோம், அதையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை எல்லாமே போட்டாச்சு. இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த பக்குவத்தில் அரைச்சிருக்கேன் அப்படிங்கிறத. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கோம். இது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை போதுமான அளவு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா சூப்பராக வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கோம், அதை நம்ம போட்டுக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம chicken எடுத்து வச்சுருந்தோம்ல ஒரு அரை கிலோ நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதை நம்ம இப்போ போட்டுக்கலாம்.
இப்போ இதை வந்து நம்ம அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம அந்த தக்காளி பேஸ்ட்டை அப்படியே நம்ம ஊற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம் ஆகிடுச்சு. இது நல்லா குக் ஆகிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம் நம்ம, போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இதை அப்படியே நம்ம இந்த சிக்கன் மேலே போட்டுக்கலாம். மிக்சி ஜார்லேருந்து அப்படியே நான் கொட்டுறேன். கொஞ்சமாக இது மிக்சி ஜாரில் பேலன்ஸ் இருக்கும், அதை வந்து நம்ம லைட்டாக தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மசாலாவை நம்ம ஊற்றிட்டோம். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலா வந்து நல்லா அப்படியே பாயில் ஆகி பாயில் ஆகி அதே ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காகும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா கலர் கொடுக்கும். இந்த வாட்டி மிளகாத்தூளே போடாமல் வெறும் மிளகா போட்டு அரைச்சிருக்காங்க அப்படின்னு நிறையா பேருக்கு டவுட் இருக்கும். எதுக்காக வந்து நம்ம மிளகா போட்டு அரைச்சோம், மிளகு ஜீரகத்தை போட்டு அரைச்சோம், பவுட்ரு போடாமல் அப்படின்னா, கேட்டரிங்கில் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு எல்லாமே அரைச்சி வைங்க சார், அரைச்சி வச்ச சாம்பார், அரைச்சி வச்ச chicken gravy அந்த மாதிரி கொடுங்க, அது எங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்ம அரைச்சி வைக்கிறப்போ பார்த்தீங்கன்னா இதோட வாசனை நல்லாயிருக்கும், அதோட டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் இந்த வாட்டி நம்ம அரைச்சி வச்சோம். இதை கண்டிப்பாக வீட்டில் எல்லாம் செஞ்சு பாருங்கள். பொடி போடுறதை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அரைச்சி போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். எந்த விதமான கலர் பவுடரும் இல்லாமல் நமக்கு நல்ல உடம்பு ஹெல்த்தியாகவும் கூட இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா தலபுல தலபுலன்னு கொதிக்குது, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு வீடியோவில். இது அப்படியே ஸ்லோ ஃபயரில் குக் ஆகட்டும். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஸ்லோ ஃபயரில் குக் ஆகட்டும். இதுக்கு ஒரு மூடியை போட்டு மூடிடும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து இது என்ன ஸ்டேஜில் இருக்குது, எந்த அளவுக்கு பாயில் ஆகிருக்கு, எந்த அளவுக்கு மசாலா ரெடியூஸ் ஆகிருக்குங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு நம்ம வேக வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் ஸ்லோ ஃபயரில் குக் பண்ண வச்சுருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றி ஃபுல்லாக ஆவி வருது, நல்லா மசாலா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இந்த கண்ணாடி கிளாஸில் பார்க்கும்போதே தெரியுது. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. ரொம்ப கேர்ஃபுல்லாக வேறு ஓப்பன் பண்ணணும், ஏன்னா ஆவி அந்தளவு அடிக்குது. நம்ம எதுவுமே செய்ய வேணாம்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பார்க்கும்போது எனக்கே நாக்கு விடுது. நல்ல கலரு, அந்த எண்ணெயெல்லாம் அப்படியே நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் அப்படியே பிரிஞ்சு இருக்குது பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு. பாருங்க, இந்த லெக்கெல்லாம் நல்லா வெந்திருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, சூப்பராக வெந்திருக்கு. அப்படியே ஸ்லோ ஃபயரில் நம்ம இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். க்ளோஸ் பண்ணாமல் வேக வைப்போம் ஒரு ரெண்டு நிமிஷம். அப்போ பார்த்தீங்கன்னா மசாலா வந்து சிக்கனில் நல்லா அப்சர்வ் ஆகிருக்கும். அப்சர்வ் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா, சாப்பிட்றப்ப நமக்கு நல்லா ஜூஸியாகவும் இருக்கும், மசாலாவும் இருக்கும். இது அப்படியே ஸ்லோ ஃபயரில் இருக்கட்டும்.
ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷம் அப்படியே ஸ்லோ ஃபயரில் இருக்கட்டும். இது முடித்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் மறுபடியும் விட்டுருந்தோம். ரெண்டு நிமிஷம் சொன்னோம், ஆனால் அஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃபயரில் விட்டோம். இப்போ பாருங்கள் அந்த கலரை பாருங்கங்க. கலரு நம்ம ஊற்றின ஆயில்லாம் எல்லாமே ரிலீஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த பாருங்க, நல்லா சூப்பராக பாயில் ஆகிடுச்சு. சிக்கன் நல்லா பெரிய பீஸாக போட்டிருந்தோம், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு. இந்த பாருங்கள், இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு டேஸ்ட் பார்த்துடலாம் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் வந்துருச்சு. ஒரு பீஸ் நல்ல பெரிய பீஸாக எடுத்து மேலே கிரேவியை ஊற்றி, அப்பா நல்லா சுல்லுன்னு இருக்குங்க. இங்கே வச்சா அந்த காரம் உள்ளே போய் சுருக்குங்குது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. ஏன்னா நம்ம மிளகா வந்து அரைச்சி போட்டிருக்கோம், அது இல்லாமல் மிளகு ஜீரகமும் அரைச்சி போட்டிருக்கோம். அதனால் அதோட காரம் பார்த்திங்கன்னா நல்ல காரமாக இருக்குது. ஒரு மழை காலத்தில் சுட சுட சாதம், அது கூட இந்த கிரேவியை வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பர் ரெசிபியோட உங்களை சந்திக்கும் வரை உங்கள் கண்ணன். வணக்கம், நான் உங்கள் கண்ணன். நம்ம Kannan A to Z catering service கடந்த இருபது வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம். வெஜ், நான்வெஜ், லேபர் மற்றும் கான்ட்ராக்ட் ரெண்டுமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துருக்கேன். நீங்கள் என்னை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா Kannan A to Z catering service, Darasuram, Kumbakonam. என்னோடய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா seven nine zero four nine three two six eight three. நன்றி, வணக்கம்.